ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஏப்ரல் 15 முதல் சிம் கார்டில் முக்கியமான இந்த சேவை கிடைக்காது என மத்திய அரசு ஒரு அறிவிப்பை அதிரடியாக வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Jio, Airtel, Vodafone, Idea, BSNL போன்ற அனைத்து டெலிகாம் நிறுவனங்களுக்கும் முக்கிய கட்டுப்பாடுகளை மத்திய அரசு தொலைத்தொடர்பு துறையானது விதித்துள்ளது. இந்த விதிகள் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகின்றன. இதனால் காலகாலமாக டெலிகாம் கஸ்டமர்கள் பெற்று வந்த முக்கிய சேவை நிறுத்தப்பட்டிருக்கிறது. சிம் கார்டு பயன்படுத்தும் அனைத்து கஸ்டமர்களுக்கும் இந்த விதிகள் பொருந்தும் என்பதால் அவர்கள் சற்று பதற்றம் அடைந்துள்ளனர். அப்படி என்ன விதிகள் அமலுக்கு வருகின்றது என்ற பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். ஏப்ரல் மாதம் வந்ததிலிருந்து பல்வேறு புதிய விதிகளை மக்கள் சந்தித்து வராங்க. அதுவும் புதிய நிதியாண்டு என்பதால வருமான வரி முதல் கிரெடிட் கார்டு வரையில ஏப்ரல் 1ஆம் தேதியே புதிய விதிகள் அமலுக்கு வந்துவிட்டன. இப்போது Jio, Airtel, Vodafone, Idea, BSNL போன்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்களான விதிகள் அமலுக்கு வருகின்றன. அதாவது இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த USSD அடிப்படையிலான அழைப்பு பகிர்தல், அதாவது USSD based call forwarding சேவை நிறுத்த மத்திய தொலைத்தொடர்பு நிறுவனம் உத்தரவிட்டுள்ளது. இருப்பினும் இந்த சேவையை மாற்று வழியில் கஸ்டமர்களுக்கு வழங்க டெலிகாம் ஆபரேட்டர்களுக்கு அனுமதி கொடுத்துள்ளது. இந்த USSD சேவையை பற்றி அனைத்து கஸ்டமர்களுக்கும் கட்டாயம் தெரிந்திருக்கும். ஏனென்றால் சிம் கார்டில் எவ்வளவு பேலன்ஸ் இருக்கிறது, டேட்டா எவ்வளவு இருக்கிறது என்பதை இந்த USSD கோடுகள் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் மொபைல் ஃபோனில் EMI நம்பரையும் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களது நம்பருக்கு வரும் கால்களை மற்றவர்களுக்கு ஃபார்வர்டு செய்து கொள்ளவும் முடியும். இப்படி பல்வேறு சேவைகளுக்கு இந்த USSD கோடுகள் பயன்படுகின்றன. என்னதான் மொபைல் ஆப் மூலமாக பேலன்ஸ் போன்றவற்றை தெரிந்து கொண்டாலும் இன்டர்நெட்டை பெரும்பாலும் பயன்படுத்தாத சிம் கார்டுகள் கஸ்டமர்கள் இந்த சேவையை நம்பி இருக்கிறாங்க. இது போன்ற கஸ்டமர்களை கால் ஃபார்வர்டிங் கேட்கள் மூலம் எளிதாக மாற்றிவிட அதிக வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் உங்களது போனை சில நிமிடங்கள் வேறொருவர் வைத்திருந்தால் போதும், கால் ஃபார்வர்டிங் USSD கோடையை பயன்படுத்தி உங்களுக்கு வரும் கால்களை அவர்களுக்கு மாற்றிக்கொள்ள முடியும். இதன் மூலம் உங்களுக்கு வரும் கால்கள் மட்டுமல்லாமல் SMSகளையும் பயன்படுத்தி டிஜிட்டல் பண பரிவர்த்தனையும் அவர்கள் ஈடுபட முடியும். இதனாலேயே இந்த சேவையை நிறுத்த தொலைத்தொடர்புத்துறை முடிவு செய்கிறது. ஆகவே ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் Jio, Airtel, Vodafone, Idea, BSNL போன்ற டெலிகாம் நிறுவனங்களில் இந்த சேவை நிறுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சேவையை மாற்று முறையில் வழங்க டெலிகாம் நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தால் விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளியாக அதிக வாய்ப்புள்ளது. முன்னதாக மத்திய அரசின் தொலைத்தொடர்பு நிறுவனமானது இந்த USSD கால் ஃபார்வர்டிங் சேவையை குறித்து டெலிகாம் கஸ்டமர்களுக்கு அறிக்கை வெளியிட்டிருந்தது. USSD கால் ஃபார்வர்டிங் சேவை மூலம் பல்வேறு டிஜிட்டல் பணப்பறிப்பு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக இதனால் டெலிகாம் கஸ்டமர் முதல் சேவையை முற்றிலும் தவிர்க்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இப்போது நேரடியாக டெலிகாம் நிறுவனங்களுக்கு உத்தரவிடப்பட்டு டிஜிட்டல் பணப்பறிப்பு வழக்குகளை தவிர்க்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது என்று இந்த செய்தியில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் இன்று முதல் உங்களுடைய சிம் கார்டில் பயன்படுத்தக்கூடிய USSD என்ற ஒரு கோடு பயன்படுத்துவாங்க. அதாவது உங்களுடைய ஒரு கீபோர்டு மொபைல் வச்சிருந்தீங்கன்னாக்கா அந்த மொபைலில் ஒரு கோடு பயன்படுத்தி நீங்கள் வந்து பேலன்ஸ் வந்து செய்ய முடியும். அதாவது *123# அப்படின்னு போட்டிங்கனாக்கா உங்களுடைய பேலன்ஸ், அதுபோல் நம்பர்லாம் காட்டும், பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்றத தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது அட்வான்ஸ் டாக் டைம் ஏதாவது தேவைனாக்கா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுபோல் USSD கோடை வந்து பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் யாருக்கு பார்த்தீங்கன்னா கீபோர்டு மொபைல் வச்சிருக்கிறவங்க தான். ஸோ கீபோர்டு மொபைல் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த கோடை பயன்படுத்தி கால் ஃபார்வர்டிங் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இதன் காரணமாக தான் இந்த ஸ்டாப் பண்ண போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா யாருமே தெரியாதவங்க உங்களுடைய மொபைல் யூஸ் பண்ணுறப்போ அந்த USSD கோடை பயன்படுத்தி அவங்களுடைய நம்பர் போட்டு கால் ஃபார்வர்டிங் பண்ணிட்டாங்கனாக்கா உங்களுக்கு கால் வராது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய எஸ்எம்எஸ் அந்த மொபைல் தான் வரும். அப்படி வரப்போ அந்த எஸ்எம்எஸை பயன்படுத்தி உங்களுக்கு பணப்பரிவர்த்தனை மூலமாக உங்களுடைய மொபைலிருந்து பணத்தை திருடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற காரணத்தால் மத்திய அரசாங்கம் இந்த USSDன்ற ஒரு ஸ்கீமை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ இந்த கோடு வந்து இனி வரும் காலங்களில் எந்த ஒரு சிம் கார்டுகளும் இருக்காது. இதுக்கு மாற்றாக புதிய ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா சிம் கார்டு பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த செய்தி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.